சரி, கணவனும் மனைவியுமாகவே இல்லறத்தை நல்லறமாகவே நடத்தி வருகின்றார்.
மாடத்தி அம்மாளும் ஒருவர் சொல்லை ஒருவர் கேட்கிறார்.
அப்படித்தானே இருக்கணும்.
விட்டுக் கொடுக்கும் தன்மை போன்று ஒரு மனுஷனுக்கு என்ன வேணும்?
வருது. ஆஹ் விட்டு கொடுக்கும் மனப்பான்மை வேணும்.
வேணும் இல்லையா?
ஏற்றத்தாழ்வு கணவன் மனைவிக்கு இருக்கக்கூடாது. அப்படி ஏற்றத்தாழ்வு இல்லாம ஆண்டால்தான் அந்த குடும்பம் நல்லறமா திகழும்.
ஆமா,
அத்தன்மையாக கிளியன் மன்னாரமும் மாடத்தி அம்மாளும் குடும்பத்தை நல்லறமா நடத்தி வருகின் வந்து கொண்டிருக்கின்றார்.
சரி. அடுத்தபடியாக அத்திமரம் மாடத்தி பெண்ணாலும் எப்படி அனுபவ ஒருவர் சொல்லை ஒருவர் ஒருவர் சொல்லை ஒருவர் ஒருவர் ஆண்டுவாரா ஆண்டவரும் ஆண்டவரும்
என்ன? சரி, ஆமா, கடந்தனவே
மாதம் கடந்தனவோ, வருஷம் கடந்தன, இருவேரும் அழகாக இன்புற்று ஆண்டு கொண்டு வருகிறார்கள்.
கடந்தது தொடரத்தான் செய்யும். செல்வ செழிப்போடு ஆண்டு வருகின்றார்கள்.
அப்படி ஆண்டு வரக்கூடிய வேளையில் இந்த கிளியன் பண்டாரமும் அம்மை மாடத்தி பெண்ணாலும் அழகாக இருந்து அரசாட்சி செய்து கொண்டு வருகிறார்கள்.
சரி, ஆமா, பெண்ணாலும் எண்ணூற்று ஆண்டு வருகின்றார்கள் மேலே செக்கால கொடியில.
இந்த செக்கால குடியிலே இப்படி ஆண்டு கொண்டு வரக்கூடிய வேளையில் இந்த கிளியன் மண்டாரம் பார்த்தா நம்ம வீட்டில் இருந்தா சோத்துக்கு நஷ்டம் வந்து சேரும்.
சரி, என்ன? சரி, ஆமா,
வெளியில சென்று வேலை பார்த்தா தான் வருமானத்துக்கு வழி இல்லையா?
ஒண்ணு ஒண்ணு.
இந்த கிளிய மண்டாரம் என்ன செய்கிறார்?
என்ன?
வெளியூர் வேலைக்கு போகிறார்.
ஆமா, ஆ,
யாரா வெளியூர் சென்று கோவில் கூட நடக்கும் அந்த பூசாத்தி பூசை பண்ணி வருவாரா?
சரி, யாரே அதப்பா?
அதுதானே வேலை என்று கிளிய மண்டாரம் வெளியூருக்கு செல்கிறார்.
ஆ ஆ மாடத்தி அம்மாளிடத்தில் வாழ்த்தி வரங்களை வாங்கின அம்மா மாடத்தி அம்மா, நான் சில காலம் வெளியூர் போக இருக்கின்றேன், போயிட்டு வருகின்றேன், அது வரைக்கும் பத்திரமாக இரு என்று சொல்லி அதனால கிளியும் பண்ணாலும் வெளியூருக்கு கிளம்பினான்.
என்ன? சரி, அரண்மனையிலே இரு. அப்படி வெளியூருக்கு கிளம்பக்கூடிய இருக்க வேளையில் ஒரு நாளாச்சு, இரண்டு நாளாச்சு,
ஆமா, சரி, மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒரு வாரம் ஆயிட்டு.
இந்த கிளிய மண்டாரம் அரண்மனைக்கு வரல.
ஐயோ, என்னாச்சு?
ஆமா,
ஆளை காணுமே.
மனைவி தேடுவா இல்லையா?
ஆ
கணவனை காண மனைவி தேடத்தானே செய்வான். நம்மளுடைய அழகான கணவனை காணலை என்று மனைவி மாதத்தியமால் கணவனை தேடி பார்க்கிறான்.
ஆ சரி
எங்க போனாலும் என்ன ஆனாலும் ஆளை காணுவேன்.
என்று
ஆமா, சரி. சிவபேரி முன்னணி அருள்.
நம்ம கணவர் வீட்டை விட்டு போய் ஒரு வாரம் ஆச்சே,
ஆமா, ஒரு வாரம் காலமாக்கி கணவனை இன்னும் காணவில்லை.
இவர் வாரம் எங்க போயிருப்பாரு? வேலைக்கு போனாரா இல்ல வேலைக்கு போயிட்டு வர தாமதம் ஆயிடுச்சா? ஆனா ஒரு வாரம் ஆச்சே, நம்ம கணவர் இப்படி இருக்க மாட்டாரு என்பதாக மனைவி நினைத்து மாடத்தியமா நினைக்கிறான்.
ஆமா, இருக்க மாட்டானே என்று என்ன
ஒருவேளை நம்ம அப்பா வீட்டுக்கு போனாலும் போயிருப்பாரோ?
இருக்கலாம் இருக்கலாம்.
எங்க
ஆமா, சிரிச்ச பகவான் சிரிமா இருக்க.
பழக்கபத்து பழக்கபத்துக்கு ஒரு நாள் போனாலும் போயிருப்பாரோ என்று மனைவி நினைத்த என்ன மாடத்தியமா நினைக்கிறான்.
சரி சரி, ஆமா
அப்ப நம்ம அப்பா வீட்டில் சென்று பார்ப்போம்.
ஆமா, போய் பார்க்கலாமே.
அப்படியாக இருக்கக்கூடிய வேளையில் அங்க யார் வருகிறார் பாரப்பா?
வேலையில் யார் யாரு?
என்ன மேல செக்காரக்குடி நகரிலே
ஆமா,
தபால் எடுக்கும் போஸ்ட்மேன்.
தபால் துறையில வேலை பார்த்து வருகின்ற போஸ்ட்மேன் அவர்கள்.
அவர் போஸ்ட்மேன் வந்து அப்படி எங்கே வருகிறார்?
சரி, எங்க?
மேல அழகான தட்டாப்பாறை மேலசெக்காரக்குடி தபால் எடுக்கும் போஸ்ட்மேன் வந்து மாடத்தி அம்மா இடம் வந்து என்ன கேட்கிறார்?
ஆமா, சரி, போஸ்ட்மேன் என்ன என்ன
அம்மா, எனக்கு தாகமாக இருக்கிறது.
நான் ஊரு ஊரா தபால் எடுப்பேன், தபால் கொடுப்பேன்.
சரி,
அப்படி வருகின்ற போது தாகமா இருக்கின்றது.
ஏன்னா சைக்கிள் ஓட்டிட்டு வந்தோம் இல்லையா, எனக்கு கொஞ்சம் தாகமா இருக்கு.
சொல்லுது தாகம். ஆமா,
அதனால அம்மா நீங்க தண்ணீர் தரவும் மாடத்தி பெண்கோடி தண்ணீர் தரவுமே, தண்ணீர் தரவுமே.
தாகமது தீர்த்த போது அழகாக மாடத்தியிடம்
யாரிடம்
மாடத்தி அம்மாயிடம் அழகாக தண்ணீர் வாங்கினான்.
தபால் கொடுக்கும் தலையாரி அழகான அந்த போலீஸ்மேன் தாகத்தை தீர்க்க தண்ணீர் கேட்டான்.
அவர் வேலைக்கு அவரும் போனார்.
போயிட்டா என்ன?
இந்த மாடத்தி அம்மா நினைக்கிறார், இன்னும் நம்ம கணவரை காங்கலையே, ஒருவேளை நம்ம அப்பா வீட்டுக்கு போனாலும் கேட்கலாம்,
சரி, என்ன இருந்தாலும் இருக்கலாம்.
போன கணவரை இன்னும் காங்கலையே என்று எங்கே வருகிறாள்?
சரி, எங்க போனாலும்
என் மாடத்தி பெண்ணானவர் செக்கார கொடி நகரும்
மாடத்தி அம்மா
அழகாக கணவரை தேடிக்கொண்டு மாடத்தி அம்மா வருகிறார்.
வர்றான். மாடத்தி அம்மா வர்றான். நம்ம உலகத்துல ஒண்ணுமா கணவனை தேடி போன பெண்ணு உண்டா?
நீ பத்து நாள் போனாலும் சரிதான், எங்க போனாலும் இப்ப உள்ள பெண்மணி மாத்திராக கணவனை தேடி யாரும் வர மாட்டான்.
பரதேசம் போனாலும் சரி, நீ செத்து ஓடி செத்து ஓடி வீட்டுக்கு வராத.
ஆ இப்ப போன் பண்ணுவா, எங்க எங்க இருக்கீங்க?
என்ன என்ன இன்னும் திருச்செந்தூர்
நான் சிக்காரக்குடியில தான் இருக்கேன், செலவு துட்டு இல்ல, உங்க கூகுள்ல இருந்து பணத்தை அனுப்பி விட்டுருங்க, நீ வீட்டுக்கு வந்துடாத அப்படின்னு போல பெண்கள் சொல்லுவான்.
அப்படியா? நீ வராத, வீட்டுக்கு வராத. ஆமா, அது சொல்லத்தான் செய்வான்.
அது எல்லா பெண்களும் சொல்ல மாட்டா, ஒரு சில பெண்கள். எல்லா பெண்களும் சொன்னா கோபப்படுத்துவான்.
ஏன்னா நாம இருக்கிற நடைமுறையில அந்த பெண்கள் பேசணும்.
ஆஹா சரி
நாம ஒழுங்கா வீட்டுக்கு போனோம். வீட்டை விட்டு எப்படி வெளியில வரோமோ அதே போல வீட்டுக்கு போனா நம்மள தேடுவா, உபசரிப்பா, கொடுமை செய்வா.
சரி கண்டிப்பா சரி.
ஆனா நம்ம போறத வேற.
ஆ சரி ஆ சரி,
வரும்போது போகும்போது ரெண்டு காலு, வரும்போது நாலு காலு. நாலு காலு உங்க வீட்டுக்கு போனா நம்மளை தேடுவாளோ?
மரியாதை அப்படிதான் இருக்கும் இல்லையா?
அதான் கேட்கிறேன்.
என்பதாக இந்த பண்ணமாரை அழகாக வேற செக்கார கொடியை வைத்து பொட்டலூர் பாதையாக சிறுவைகுண்டம் நாசரேத்து பன்னமாலை வழியாக நடந்து சென்று தனது ஊரான குண்டங்கள்ல தருவையே தன்னுடைய அரண்மனையில் அம்மா வீடதிலே அம்மா வீடதிலே
சரி, ஆ சரி, ஆளுங்க. ஆமா. சரி. ஆமா. அப்படி மாடத்தி
வானத்தை வரும்போது பார்த்தாரே தந்தையோடு என் மகளே மானத்தை. அம்மா, என்ன நீ மட்டும் வந்திருக்க?
அம்மா, என்னப்பா?
நீ மட்டும் வந்திருக்க என்னம்மா?
அப்பா, என் கணவர் வீட்டை விட்டு போய் ஏழு நாள் ஆச்சு.
என்ன? சரி.
ஒருவேளை நம்ம வீட்டுக்கு தான் வந்தாரோ.
ஓ, அப்படி ஐயோ, உன் கணவன் இங்க வரலையம்மா என்று மானத்தீரம் தகப்பனா சொல்லக்கூடிய வேளையில் இந்த மானத்தி பண்ணார்.
ஐயோ. சரி. வேலை அவள் அங்கே போக
இந்த அழகான கிளிய பண்டாரம் எங்கே வருகிறார்?
தன் வீட்டுக்கு வருக
தன்னுடைய அரண்மனைக்கு வருகிறார்.
வர்றா வர்றா.
அப்படி வரக்கூடிய வேளையில் அரண்மனை பூட்டி இருக்கு.
ஐயோ, பெண்ணை காணுங்க, மனதை காணுங்க, வீடு பூட்டி கிடக்கு.
அப்ப நினைச்சா ஒரு வேளை பக்கத்து தெருவுக்கு போயிருப்பாரோ?
நம்ம அக்கா வீடு, தங்கச்சி வீடு, மைனி வீடு, சம்மந்தி வீடு பேசிப்பாரோ?
ஆ, இருக்கலாம்.
விசாரிச்சு பார்த்தா எங்கேயும் விவரம் இல்லை.
இல்ல.
சரி,
பக்கத்து வீடுக்கு அழகாக கீழ்ப்புறமாக இருக்கிறானே, அவதான் பாஞ்சாலி.
யாரு? ஏ பாஞ்சாலி,
அவளுக்கு பேரு பாஞ்சாலி.
பாஞ்சாலி, பாஞ்சாலி. அந்த பாஞ்சாலி இல்ல, குடும்பத்துக்கு எடுத்த பாஞ்சாலி.
ஆ, அதுதானே கேட்டேன். அந்த பாஞ்சாலி யாரு?
அவன் ஐந்து பேருக்கும் அழியாத பத்தினியா கிளம்பிள்ளவன்.
சரி.
அது அந்த பாஞ்சாலி, இந்த குடும்பத்தை கெடுத்த பாஞ்சாலி.
ஐயோ, கீழே வீட்டுல இருக்கிறானே பாஞ்சாலி. பாஞ்சாலியிடம் வந்து அழகாக கிளிய மண்டாலும் கேட்கிறாமா, என் வீடு ரொம்ப நாளா பூட்டி இருக்கு, என் வீட்டுக்காரியை காணல, என் வீட்டுக்காரி எங்க போனா அப்படின்னு கேட்ட போது
என்ன? சரி, என் மனைவி கிளியன் பண்டாரம் கேட்கும் போது
அப்பதான் பாஞ்சாலி நினைச்சா, கேட்டு வச்சுட்டான்.
ஆமா, குடும்பத்தை கெடுக்க ஊர்ல ஒரு ஆள் இருக்கும் இல்லையா?
இதெல்லாம் சொல்லிட்டான். ஆமா, சரி மூடிட்டா.
அவன் நல்ல தீ மூட்டினான். ஏன் அண்ணன்
ஏன் என்னம்மா, என்ன கிளிய மண்டாரம் என்ன, உன் வீட்டுக்காரி இருக்கா
என்ன தங்கச்சி?
ஆமா.
இந்த மேல செக்காரக்குடிக்கும் தட்டாப்பாறையில இருந்து ஒரு போஸ்ட்மேன் வரான் பத்தியா?
சரி. ஆமா, வந்து போயிட்டு இருக்காரு.
அந்த போஸ்ட்மேனும் வீட்டுக்காரி கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்து கண்ணால பார்த்தவங்க.
என்ன நாளுக்கு நாளா அவங்க பேச்சு வித்தியாசமா போகிறத பார்த்தேன்.
அப்படி பார்த்திருக்கும் போது ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்தாங்க.
சரி.
ஆனா என்ன பேசினாங்களோ ஏன் பேசுறாங்களோ என்று எனக்கு தெரியல.
ஆ ஆ ஆ சரி.
அப்படி சொன்ன போது எங்க கிளியன் வந்தாலும் மனதில் வைத்தான்.
ஆமா.
ஆகா, நம்ம மனைவி பத்தி இவர் தவறான பேசுறான்.
என்ன சரி.
ஒருவேளை நம்ம மனைவி தப்பாக எதுவும் நடப்பாளோ, தவறாக இருப்பாளோ என்று எண்ணாத எண்ணம் அல்ல, எண்ணம் அல்ல.
ஆ ஐயோ. சரி. என்ன
மனவன் அப்ப நம்ம மனைவி எங்க போனா தெரியல இல்லையா?
என்ன தெரியல. நமக்கு தெரியாம வீட்டை விட்டு போனாங்க.
எங்க போனா வரத்தானே செய்யும்.
அப்படி சந்தேகம் வரத்தான் செய்யும். பாருங்க.
ஒருவேளை நீங்க வீட்டை விட்டு போனா யாருக்கு சந்தேகம் வரும்?
சரி. ஆ
வீட்டுக்காரர் வெளியே போறாரு
ஆ திருநாள் வருகிறதா தவறாது.
அப்படி.
கடல்.